கிசுகிசு டாட் காம் வழங்கும் சினி மசாலா. சிம்புனாலே வம்பு அப்படிதான் பல பேரும் சொல்றாரு. இவர் பாவம் சும்மா இருந்தாலும் சரி, இவருக்கு பிரச்சனை ஃப்ரீ ஹோம் டெலிவரியா வீடு தேடி போகுது, என்ன பண்றது? சரி ஓகே, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இவர் நடிச்ச இது நம்ம ஆளு படம் ரொம்ப நாளா வரும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் ஆகாம கிடப்புல கிடக்குது. இந்த படத்தை தேனாண்டாள் பிலிம்ஸ் தான் வாங்கி வெளியிடுறதா இருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த பீப் சாங் பிரச்சனையால அந்த நிறுவனம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த படத்தை நாங்க வந்து ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. நீங்க என்ன பண்ணாலும் சரி, படத்தை நாங்களே ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு டிஆரும் களத்துல இறங்கினாரு. சமீபத்துல வந்த ஒரு நியூஸ் என்ன சொல்லுதுன்னா, தேனாண்டாள் பிலிம்ஸே மறுபடியும் இந்த படத்தை வாங்கியிருக்காங்களா, சீக்கிரமா ரிலீஸ் பத்தி சொல்ல போறோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இனிமேலாவது சிம்பு வாழ்க்கையில நல்ல திருப்பங்கள் வந்தா நல்லா தான் இருக்கும்.
தமிழென்ற நான் ஒரு தமிழண்டா, எனக்கு பலம் ஏன் ரசிகண்டா, கெட்டவன்னு பேரெடுத்த நல்லவன்டா, என் வெற்றிக்கு காரணம் ஆண்டவன்டா.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.